Chatrapathi சிவாஜியின் கனவை நனவாக்கிய வீரப்பெண் யார் என்று தெரியுமா? தேசிய, இன, மொழி, கலாச்சாரம், பொருளாதாரம், அரசியல் வேறுபாடின்றி பெண்களின் சாதனைகளை அங்கீகரிக்கும் தினமாக ஆண்டுதோறும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண்களுக்கு சிறப்பு செய்யும் இந்நாளில் சத்ரபதி சிவாஜியின் கனவை நனவாக்க பெண் புலியாய் எழுந்த சிவாஜியின் மருமகள் தாராபாய் பற்றியும் அவரது சிறப்பு குறித்தும் அறிந்திடுவோம். முகலாயருக்கு எதிராக மிகப்பெரிய விடுதலை போரை தொடங்கி வைத்த பெருமை சத்ரபதி வீர சிவாஜியையே சேரும். முகலாயரை அடக்கி டெல்லியை கைப்பற்றி அயோத்தி, காசி, மதுரா போன்ற இடங்களில் மீண்டும் இந்து கோயில்களை கட்ட வேண்டும் என்பது வீர சிவாஜியின் கனவு மட்டுமல்ல, அவரது லட்சியமும் ஆகும். ஆனால் 1680ஆம் ஆண்டில் சிவாஜி எதிர்பாராமல் இறந்த பின் அவரது வாரிசுகளால் சிவாஜியை போன்று செயலாற்ற முடியவில்லை. Chatrapathi shivaji அமைந்த இந்து ராஜ்யத்தை அவுரங்கசீப் அடிநொறுக்கி ஒட்டுமொத்த இந்தியாவையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். தன்னை எதிர்க்க யாரும் இல்லை என்றும் இந்துஸ்தானி முழுவதும் தனக்குரியது என்று அவன் இருமாப்புடன் இருந்தபோதுதான் பெண் புலியாக சத்ரபதி சிவாஜியின் மருமகள் தாராபாய் எழுந்து வந்தாள். மராட்டிய பேரரசை நிறுவிய சத்ரபதி சிவாஜியின் மகன் ராஜாராமை 1682ஆம் ஆண்டு தனது 8வது வயதில் தாராபாய் போஸ்லே மணந்தார். சிவாஜியின் தளபதி ஹம்பீராவ் மோஹிதேவியின் மகளாகிய தாராபாய் போஸ்லே இரண்டாம் சிவாஜியின் தாயாகவும் துணையாகவும் இருந்து மீண்டும் இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவினார். 1700இல் ராஜாராமின் மரணத்தின் போது தாராபாய் தனது கைக்குழந்தையான இரண்டாம் சிவாஜியை ராஜாராமனின் வாரிசாக அறிவித்து அவரது சார்பாக நாட்டை ஆட்சி செய்து வந்தாள். சிவாஜிக்கு பின்னர் மராட்டிய படையை ஒடுக்கிய அவுரங்கசீப்பின் தளபதி ஜாபர் ஜங் Chatrapathi shivaji உருவாக்கிய இந்து சாம்ராஜ்யம் அடியோடு வீழ்ந்தது என்று நினைத்தான். அப்பொழுது ஜாபர் ஜங்கை தனி ஒருத்தியாக படை திரட்டி மீண்டும் கோட்டைகளை பிடித்து பழைய இந்து ராஜ்யத்தை அமைத்து முகலாயரை ஓட ஓட விரட்டியவள் சத்ரபதி சிவாஜியின் மருமகளான தாராபாய் ஆவார். முகலாயரை எதிர்த்ததால் கொடிய மரணம்தான் என்று எல்லோரும் அஞ்சிய நிலையில் முகலாயரை சர்வசாதாரணமாக தாராபாய் பந்தாடினார். தாராபாயின் தீவிரமான தாக்குதலை கண்டு அஞ்சிய முகலாயர் சிவாஜியை விட 10 மடங்கு தீவிரமானவள் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. தாராபாய் நினைத்திருந்தால் மாபெரும் ராணியாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் சாம்பாஜியின் மகனை அரசனாக்கி அவனது பாதுகாவலர் என்ற பெயரில் தன் 85வது வயது வரை வாளேந்தி உடன் நின்றாள். மேலும் முகலாயரை மொத்தமாக அழித்த பிறகு காசி விஸ்வநாதர் கோயில் கட்டுவதற்கு மூல காரணமாக இருந்தாள். அதேபோல் மதுரா மற்றும் அயோத்தியில் கோவில்கள் உருவாக காரணமாக இருந்தாள். அதையடுத்து இந்திய சரித்திரத்தில் மறக்க முடியாத வீரப்பெண்ணாக Tharabhai திகழ்கின்றாள். நமது இந்திய வரலாற்றில் தேசத்தின் தாய் என்று அழைக்கப்படுவதற்கு மிக பொருத்தமானவராக Tharabhai இருந்துள்ளது நம்மில் பலருக்கு தெரியாது. தேசத்தின் தாய் என்று வணங்குவதற்கு Tharabhai மிக்க பொருத்தமானவர். இந்திய வரலாற்றை மாற்றி காட்டிய தாராபாய்க்கு மகளிர் தின நாளில் மரியாதை செய்து வீர காணிக்கை செலுத்துவோம். இன்றைய மகளிர் தினத்தன்று Chatrapathi வீர சிவாஜி உருவாக்கிய இந்து சாம்ராஜ்யத்தை மீண்டும் நிலைநிறுத்திய வீரப்பெண் தாராபாய் போஸ்லேவை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை வீடியோவாக உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.